ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற நூல் வெளியீட்டு விழாவில் நடிகருமான அரசியல் தலைவருமான நடிகர் விஜய் அவர்கள் கலந்துக்க போறாரு. அந்த பங்கேற்கும் விழாவை பத்தி தொல் திருமாவளவன் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. அப்படி அவர் அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, யாதும் உணர்ந்தே தவிர்த்தோம், பகையின் சூதும் அறிந்தே தகர்த்தோம் அப்படின்னு தொல் திருமாவளவன் அறிக்கை கொடுத்திருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில் குழப்பம் மற்றும் விரிசல் ஏற்படுத்துவதே சிலருக்கு உள்நோக்கமாக உள்ளது. விஜய் போதும், திருமா தேவையில்லை என முடிவு எடுத்தவர்கள் பற்றி அலசாதது ஏன்? எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழா சென்னையில் இன்று மாலை நடைபெற உள்ளது. ஸோ இந்த விழாவில் விஜய் பங்கேற்கிறாரு அப்படின்றது சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்டா விஜய் நடத்தின மாநாட்டில் விஜய் அவர்கள் திராவிடத்தை பத்தி பேசுனது மிகப்பெரிய இஷ்யூ ஆனிச்சு. அண்ட் நிறைய பேர் டிஎம்கே தான் தாக்கி பேசுறாரு, டைரக்ட் அட்டாக் ஸ்பீச் அப்படின்னு வேற சொல்லியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அண்ட் இப்ப விஜய் அவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுத்தாரு. அண்ட் இன்னும் இது போல நிறைய நல்லது செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் களத்துல இறங்கிட்டாரு, கண்டிப்பா இவர் ஜெயிப்பாருன்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. அண்ட் முதல் மாநாட்டிலே அவ்வளவு பெரிய கூட்டத்தை போட்டு எல்லா அரசியல் தலைவருக்கும் மிகப்பெரிய ஷாக்கை கொடுத்தாரு. இன்னும் மேலும் மேலும் நிறைய நல்லது செஞ்சுட்டே இருக்காரு. கண்டிப்பா இவர் மிகப்பெரிய வெற்றியை காமிப்பாருன்னு அவரோட ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.